அடி ஆசையாக வாங்கி வந்த வெள்ளையம்மா,
சரி,
ஆசைப்பட்டு வச்சு கடிக வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சு கடிக வெள்ளையம்மா.
ஒரு மலை மல்லிகப்பா உலகத்தை ஒட்டியாக, ஒரு மலை மல்லிகப்பா உலகத்தை ஒட்டியாக, ஆசையாக வாங்கி வார வெள்ளையம்மா,
வா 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 வா.
வாங்கி வார வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடியே வெள்ளையம்மா.
அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம்
காதோர கருகமணி நீயாடி, காதோர
ஏய்
உட்காரு அப்பா, அப்பா உட்காரு செல்லா.
கருகமணி சொன்னியாடி,
டேய் உட்காருடா செல்லா. அங்க பாரு, அங்க பாரு.
வெள்ளையம்மா
ஆசையாக வாங்கி வந்த வெள்ளையம்மா.
காதோர தொங்கிடுத்தா கருகமணி கட்டி அடி, காதோர
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன்
ஏய்,
தொங்கிடுத்தா கருகமணி கட்டி
யாருக்காக
கண்டாண்டி,
அடி, கடகடையா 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 ஏறி வார வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
கொடுத்தான்? என் ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, சபரி ஒளிபெருக்கி இந்த ஊருக்காக கொடுத்தான்.
அடி கட்டி குடும்பத்துக்கு கண்ணமைய வேணுமுன்னு, கட்டி குடும்பத்துக்கு
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
வா வா வா. கைதட்டு கைதட்டு, விசிலடி. நல்லா கைதட்டு, விசிலடி.
வார வெள்ளையம்மா, ஆசையாக வச்சு கடி வெள்ளையம்மா.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
கத்தி போல விருவத்துக்கு கண்ணமைய கட்டி அடி,
ஒருத்தருக்காக
கைதட்டு கைதட்டு.
கத்தி போல விருவத்துக்கு கண்ணமைய கட்டி அடி, கடகடையா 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 ஏறி வார வெள்ளையம்மா, கண்ணமைய வாங்கி வார வெள்ளையம்மா.
கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
பணத்தன்னு கைகளுக்கு கல்வளைகள் வேணுமுன்னு, பணத்தன்னு கைகளுக்கு கல்வளைகள் வேணுமுன்னு ஆசையாக வாங்கி வந்தே வெள்ளையம்மா, அடி ஆசைப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா.
ஏய் வெள்ளையம்மா, ஓடி வா.
அடி முழம் போல மனம் கொடுத்து அந்த மாதிரி வாங்கி வந்து, முழம் போல மனம் கொடுத்து அந்த மாதிரி வாங்கி வந்து ஆசையா வாங்கி வந்த வெள்ளையம்மா, அடி ஆசைப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா.
யாராவது ஒரு சாமி மேலே வரக்கூடிய நேரம். வா மேலே வந்திருக்கக்கூடிய வெள்ளையம்மா வா. மாங்கல்யம் நீயாதான் திருவிழா வரணும். வா மேலே.
மேல வா சாமி,
கொடுப்பதில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
விருதை வாங்கி ஆடக்கூடிய நேரம்.
உங்களோட விருத வாங்க.
அவன் யாருக்காக கொடுத்தான்?
வா மேலே. மாங்கல்யம் நீயாதான் திருவிழா வரணும்.
ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
வா வா முன்னாடி.
ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
வாத்தாய் வாத்தாய். பொறுமையா பொறுமையா எல்லாம் கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு
என்ன வெக்கப்படுறீங்க?
கைத்தட்டி
கைத்தட்டு கைத்தட்டு.
விசிலடிக்க கைதட்டு.
ஆரவாரப்படுத்துங்க.
நீங்க எவ்வளவு பேரை கைதட்டுறீங்களோ அந்த தெய்வம் வந்து ஆடு.
பொறுமையா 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 பொறுமையா
நல்லா கைதட்டலாமலே, நல்லா ஜோரா கைதட்டு, கைதட்டு, நல்லா ஜோரா கைதட்டுங்க பாப்போம்.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல்
பல ரூபா போட்டு மைக் வாங்கி வச்சிருக்காங்க. பொறுமையா நின்று ஆடணும்,
பொறுமை ஆடு சாமி.
பாவம் இல்லை.
நின்று ஆடணும்.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
மைக்கு சொல்லி விட்டக்கூடாது. வந்திருக்க உண்மையான தெய்வம் இருந்துச்சுன்னா நின்று உன்னோட முறையான ஆட்டத்தை மட்டும் ஆடணும்.
இழைத்தவர்கள் பிழைத்துக் கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார்.
பொறுமையா நில்லு. வாங்க பிரதர், பிரதர் வாங்க.
உனக்காக எனக்காக ஒருபோதும் தெய்வம்
வாங்க வருது.
எல்லாம் கைதட்டு பாப்போம், கைதட்டு ஜோரா கைதட்டு, விசிலடி
கொடுப்பதில்லை.
கொடுத்ததெல்லாம்
கைதட்டு.
மாட்டு கழுத்துல மாட்டு போடு கழுத்துல.
கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
விடு விடு.
ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
ஒரு கொஞ்சம் உள்ள விடு சாமி.
பொறுமையா நின்று ஆடணும். அந்த வெள்ளமலை காட்டுல 5 வயசு அரிய பருவத்துல வெள்ளைக்கும் வெள்ளச்சாமி எப்படி விளையாண்டாங்களோ அது மாதிரி விளையாடணும். கொஞ்ச நேரம் நின்று பொறுமையா ஆடணும். உன்னோட நிதானத்துக்கு வெள்ளையம்மா, உன்னோட பேரை நீயா கெடுத்துக்க கூடாது.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
வந்திருக்கக்கூடிய உன்னோட பிள்ளைக்கு எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. உன் பேரை நீயா கெடுத்துக்காம முறையா ஆடி முறையா வரணும்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
ஓடி வாதாய். கொஞ்ச நேரம் எல்லாரும் அப்படியே உட்காருங்க. பின்னாடி இருக்க தம்பிகள் சத்தம் போடுறாங்க. கொஞ்சம் உட்காருங்க. கீழே
உட்காருங்க பாப்போம்.
மடி நிறைய
உட்காருங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க,
இந்த சைடுல
பொருள்
உட்காருங்க. சைடில்
நிக்கிறவங்கள உட்காருங்க,
இருக்கும், மனம்
நிற்கிறவங்கள உட்காருங்க.
உட்காந்து நிக்கிறவங்களுக்கு தெரியலையா?
நிறைய இருக்கும்.
உட்காருங்க, அப்படியே பின்னாடி இருக்க உட்காருங்க பாப்போம்.
எது வந்த போதும் பொதுவென்று வாழ்கின்ற வேலை வாழ்த்துகிறோம்.
காட்டுக்குள்ள விளையாண்டவனே நான் ஓடி விளையாண்டே.
அடி வெள்ளமலை, அடிகே வெள்ளமலை, அடிகே வெள்ளமலை, வெள்ளமலை, மலை மலை மலை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
அடி வெள்ளமலை காட்டுக்குள்ள விளையாண்டோண்டி, ஓடி நாம கண்ணாமூச்சி விளையாண்டோண்டி.
ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்,
வெள்ளி மலை நம்ம வெள்ளி மலை காட்டுக்குள்ள விளையாடனே, ஓடி வழுது
வெள்ளையம்மா,
இல்லை ஊருக்காக கொடுத்தான்,
வெள்ளி மலை அடுவனே.
அடி வெள்ளமலை காட்டுக்குள்ளே வெள்ளாடுதா மேச்சி அடி, நீ வெள்ளாடுதா மேச்சி அடி.
வெள்ளி மலை காட்டுக்குள்ளே வெள்ளாடு மெச்சையடி, நீ வெள்ளாடு மெச்சையடி.
ஏய் ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ அடடடடா ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ
அது மட்டும் இல்லைங்க, இன்னும் எப்படி விளையாடணும் தெரியுமா?
சரி,
அடி ஆவரம்பு, அடிகே ஆவரம்பு, அடிகே ஆவரம்பு, ஆவரம்பு பூ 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 பூ. அடி ஆவரம்பு காட்டுக்குள்ள ஆடு மேய்ச்சி அடி, ஆசையாக அங்க வந்து பேசி நின்று நடிகை.
அவரம்பு காட்டுக்குள்ள ஆடு மேய்ச்சடி, ஆசையாக பேசலான்னு பேச வந்தேன்.
ஏ வண்டி
அடி ஆவாரம் காட்டுக்குள்ளே ஆட்டை கொட்டி மேய்ச்சி அடி, நீ ஆட்டை கொட்டி மேய்ச்சி அடி.
ஆவார காட்டுக்குள்ளே ஆட்டு குட்டி மேய்ச்சடி, நீ ஆடு குட்டி மேய்ச்சடி.
ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் அடடடடடடடடடா ஏய் ஏய்.
அது மட்டும் இல்லைங்க, இன்னும் எப்படி விளையாடணும் தெரியுமா?
எப்படி கூறுங்கள்.
அடி கூடப்பூவு, அடிகே கூடப்பூவு, அடிகே கூடப்பூவு, கூடப்பூவு, பூ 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 பூ.
ஓ
அடி கூடப்பூவு காட்டுக்குள்ள குட்டி மேய்ச்சியடி, ஆசையாக அங்க வந்து பேசின நடை.
சரி.
கூல பூவு காட்டுக்குள்ள வாழ்ந்து வந்தாடி, நான் அங்கே வந்து ஆசையாக
என்ன பண்ணி
அடி கூட போவ காட்டுக்குள்ளே குட்டி வந்து மேச்சியடி, அடி குட்டி வந்து மேச்சியடி.
அந்த கூட பூவு காட்டுக்குள்ளே குட்டி வந்து மெச்சியடி, நீ குட்டி வந்து மெச்சியா.
ஆ ஆ ஆ ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் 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 ஆ ஆ ஆ ஏய் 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 ஆ.
ஆஹா
மட்டும் வெள்ளைக்கா, என் வெள்ளைக்கு ஆட்டம் பாக்குறதுக்கு
சரி,
சரி, எப்படி எப்ப?
எப்படி வருவா? அவளை எப்ப பார்த்தேன், எப்படி பார்த்தேன் தெரியுமா?
சரி,
அடி 5 வயசு பருவத்தில குட்டி பார்த்த நேடி உமுகத்தை,
ஏய் ஆஹா,
10 வயசு பருவத்தில குட்டி பள்ளிக்கூடம் புகழடி.
5 வயசு பருவத்திலே நானு பள்ளிக்கூட மகளடி, 10 வயசு
10 வயசு பருவத்தில் நானும் பள்ளிக்கூடம் புகழடி.
அடி 5 வயசு பருவத்தில பார்த்த நேடி உமுகத்தை,
10 வயசு பருவத்திலே
பருவத்தில் பார்த்து தேடி முகத்து.
அடி 10 வயசு பருவத்தில குட்டி பள்ளிக்கூடம் புகழடி.
10 வயசு பருவத்தில் நானும் பள்ளிக்கூடம் புகழடி. ஏய் ஏய் ஆ ஏய் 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 ஆ ஏய்.
தாகி வந்தது போதும் தாகி. இது பாதியில போற கட்ட திருநீர் போடக்கூடாது. காலையில நல்ல குலுங்காத நேரத்துல பாண்டிமுனி வருவாரு. அவர் கையில திருநீர் வாங்கினதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போகலாம். சொன்ன சொல்லு கட்டுப்பட்டு கீழே உட்காரு. அப்படியே உட்காரு, கீழே கீழே உட்காரு. அவங்க சொந்தக்காரங்க அப்படியே வாங்க தாயி. கொஞ்ச நேரத்துக்கு யாரும் தண்ணி கொடுக்க வேணாம். கொஞ்சம் நேரம் சென்று தண்ணி கொடுங்க, மூச்சு அடைச்சுக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் மட்டும் கீழே அப்படியே உட்காருங்க. அவர் சொந்தக்காரங்க வாங்க தாயி, மூஞ்சில மட்டும் தண்ணி.
வெள்ளைக்கு மட்டும் வெள்ளச்சாமி விருது வாங்க.
ஜோரா கை தட்டு, எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
நல்லா ஜோரா கைதட்டு கைதட்டுக்கு கைதட்டு கைதட்டு.
பொறுமை பொறுமை.
குடு சாமி, குடு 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 குடு. வெள்ளையம்மாளை பார்க்க போடு, குடு. நேரம் ஆயிருச்சு, குடு. கைதட்டுங்க ஜோரா. ஆனா கைதட்டுங்க, வெக்கப்படாதீங்க. வெள்ளச்சாமி விருது வாங்கக்கூடிய நேரம். எல்லாம் கைதட்டு பாப்போம். புடி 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 புடி, விட்டுறாத.
தெளிச்சு பார்த்தாச்சுங்க, என் தெய்வம் உத்தரவு கொடுத்தாச்சுங்க. இருந்தாலும் என் சக்கம்பட்டி சுமை விட்டு அந்த அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போகணும்ல, போகணும் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் பத்தாத்துங்க. என் நண்பர்கள் அழைக்கணும். எந்த சீமையில இருக்காங்க தெரியல, எந்த கருவ கடத்தூர் இருக்காங்க தெரியல, அவங்களை அழைச்சிட்டு வந்து இந்த ஊர்ல ஆட்டத்தை போடணும்ல. போறேன்னு சொல்லிட்டா மட்டும் பத்தாதுங்க. வழி செலவு காசு வேணுமா இல்லைங்க?
சரி,
நம்ம கையில ஏதிய காசு, நம்ம கையில என்னைக்கா காசு இருக்குது?
சரி.